அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் வாழ்வில் வருகின்ற துன்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், வேதனைகள், சோதனைகள் இவையெல்லாம் உங்களை செதுக்குகின்ற உளிகள் ஆகும். ஒரு கல்லானது பல ஆயிரம் அடி உளி அடிகளை வாங்கிய பின்புதான் அது பல கையெடுத்து வணங்கும் ஒரு தெய்வ சிலையாக மாறுகிறது. அதேதான் வாழ்க்கையில் நீங்களும் பல துன்பங்களை, கஷ்டங்களை, சோதனைகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். வெற்றி பெற்ற மனிதர்கள், சாதனையாளர்கள் பல துன்பங்களை சந்தித்திருக்கிறார்கள், கஷ்டங்களை சந்தித்திருக்கிறார்கள், பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறார்கள், சோதனைகளை சந்தித்திருக்கிறார்கள், அவமானங்களை சந்தித்திருக்கிறார்கள். இவையெல்லாம் அவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு அனுபவத்தை தருகின்றன. அந்த அனுபவம் தான் அவர்களை எதுவும் துணிந்து செய்யக்கூடிய ஒரு மன ஆற்றலை, மன தைரியத்தை, மன வைராகியத்தை, மனோபலத்தை தருகிறது. நாம் துன்பம் வந்தால் உடனே துவண்டு போகிறோம். பல அவமானங்கள் ஏற்பட்டால் அதிலேயே நாம் குன்றி போய்விடுகிறோம். ஆனால் அவமானங்களும் துன்பங்களும் தான் உலகம் எப்படிப்பட்டது, உங்களை சுற்றி இருக்கின்ற மனிதர்களுடைய உண்மையான சுய சொரூபங்கள், குணங்கள் என்ன, இந்த சமுதாயம் உங்களை எப்படியெல்லாம் ஏமாற்றுகிறது, இதிலிருந்தெல்லாம் நீங்கள் விழிப்பு எப்படி பெற வேண்டும், எப்படி ஒரு மன தெளிவு பெற வேண்டும், இதையெல்லாம் எப்படி நேரடியாக சந்திக்க வேண்டும், இதற்கெல்லாம் பாடங்களை கற்றுத் தருகின்ற ஆசான்களாக, குருமார்களாக உங்களுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், சோதனைகள், அவமானங்கள் தான். எவ்வளவுக்கு எவ்வளவு துன்பப்படுகிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அவமானப்படுகிறோமோ, அந்த அளவுக்கு நாம் வெற்றிகளை சாதிக்கக்கூடிய மனிதர்களாக மாறுகிறோம்.
அந்த துன்பங்களும் கஷ்டங்களும் அவமானங்களும் தான் நம்மை வீறு கொண்டு எழச் செய்கிறது. இரண்டில் ஒன்று பார்த்து விடுவோம். எவ்வளவு அளவுக்கு நாம் குனிந்து விடுமோ குனிந்து விட்டோம், இனி இழப்பதற்கு எதுவும் இல்லை. ஆகவே இனிமேல் நாம் இழந்து என்ன செய்ய போகிறோம், துணிந்து செயல்படுவோம் என்ற ஒரு வெறி, ஒரு ஆர்வம், ஒரு அக்கறை அப்போதுதான் உங்களுக்கு வருகிறது. உலக அளவிலே இன்று வெற்றி பெற்றிருப்பவர்கள், சாதனையாளர்கள், சரித்திரம் படைத்தவர்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் அவர்கள் படாத கஷ்டங்கள் இல்லை, படாத துன்பங்கள் இல்லை, படாத அவமானங்கள் இல்லை. அவர்களை செதுக்கி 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 அவர்களை ஒரு பக்குவமான நிலைக்கு, எதையும் நம்மால் சாதிக்க முடியும், இரண்டில் ஒன்றை பார்த்து விடுவோம் என்ற மனோபாவம் அப்போதுதான் வருகிறது. ஆக வாழ்க்கையில் உங்களுக்கு துன்பங்கள் வந்தால் துவண்டு போகாதீர்கள், அவமானங்கள் வந்தால் அமிழ்ந்து போய்விடாதீர்கள், பிரச்சனைகள் வந்தால் ஐயோ என்று அமர்ந்து விடாதீர்கள். எல்லாவற்றையும் சாதிப்பதற்கு, சந்திப்பதற்கு ஒரு அற்புதமான மாபெரும் சக்தி உங்களுக்குள் இருக்கிறது. அந்த சக்தியை நீங்கள் அறிந்து கொள்ளவில்லை. உங்களுக்குள் இருக்கிற ஆற்றலை, திறமையை, ஆளுமையை நீங்கள் இதுவரைக்கும் அறிந்து கொள்ளவில்லை. இந்த அவமானங்களும் துன்பங்களும் கஷ்டங்களும் தான் உங்களுக்குள் இருக்கின்ற அந்த சக்தியை வெளிப்படுத்துகிறது. ஆகவே துன்பங்களைக் கண்டு துவந்து விடாதீர்கள், கஷ்டங்களைக் கண்டு கண்ணீர் விடாதீர்கள், அவமானங்களைக் கண்டு புறமுதுகு விட்டு ஓடாதீர்கள். எதிர்த்து நில்லுங்கள். உங்களால் எதையும் சாதிக்க முடியும். கல் சிலையே தெய்வமாக மாறும்போது உங்களாலும் ஒரு மாபெரும் மனிதனாக, தெய்வீக மனிதனாக உங்களாலும் மாற முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.